அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, தியாக திருநாள் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் உரித்தாக்கி கொள்கின்றேன். இந்த நல்ல நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறத்தாழ 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பேருரையை நிகழ்த்தினார்கள். அந்த பேருரை உலக வரலாற்றை எப்படி 23 ஆண்டுகளில் புரட்டி போட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதின் கருத்து சுருக்கமாக அது அமைந்தது. அதில் அவர்கள் குறிப்பிடும்போது ஐயாமுல் ஜாஹிலியா என்ற அறியாமை காலத்து மௌட்டிக காலத்து பழக்க வழக்கங்கள் எல்லாம் என்னுடைய காலடியில் போட்டு கிடக்கின்றது, அவற்றை மிதித்து விட்டேன். அந்த இடத்தில் அந்த ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லக்கூடிய அறியாமை காலத்து பழக்க வழக்கங்கள், ஒழுக்கக்கேடுகள், அரசியல் தகடுதத்தங்கள், கொடுக்கல் வாங்கலிலே இருந்த முறைகேடுகள், அளவில் நிறையில் செய்த அயோக்கியத்தனங்கள், இவை எல்லாம் ஒட்டாக ஒழிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு விட்டன. புதிய அளவுகோல்கள், புதிய தராதரங்கள், புதிய தாரதமியங்கள், புதிய ஒழுக்க கோட்பாடுகள், இவை எல்லாம் மனித இனத்திற்கு நன்மையை கொடுக்கின்றவையாக அமைந்தது. அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐயாமுல் ஜாஹிலியா என குறிப்பிட்டு காட்டினார்கள். அவற்றை தலைகீழாக புரட்டி போட்டதைத்தான் அவை என் காலடியில் மிதிக்கப்பட்டு விட்டன, இஸ்லாம் நிலைநிறுத்தப்பட்டு விட்டது என்று சொன்னார்கள். அதே போல ஏதோ ஆண்டாண்டு காலமாக பெண்கள் அடிமைப்பட்டு கிடந்த பெண்களுக்கு அவர்கள் எந்த போராட்டத்தையும் எதையும் நடத்தாமல் மிகப்பெரிய சலுகைகளை மட்டுமல்ல உரிமைகளை, பாதுகாப்புகளை, ஒரு லட்சியத்தில் எப்படி பங்கேற்பது என்பதை எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக பெற்றுக்கொண்ட ஒரு லட்சிய சமுதாயமாக பெண்களை மாற்றியிருந்தார்கள். அந்த பெண்களினுடைய கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும், அவர்கள் உங்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்ட அமானிதம் என்று நம்மளிடத்திலே அதை சொன்னார்கள். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொன்றையும் சொன்னார்கள். அனைத்தையும் சொல்லிவிட்டு, நான் என்னிடத்தில் இறைவன் ஒப்படைத்த அந்த வழிகாட்டுதலை, அந்த வாழ்க்கை முறையை சரியான முறையில் முழுமையாக உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விட்டேனா என்று கேட்டார்கள். அதற்கு குழுமியிருந்த அந்த 1,24,000 பேர் 23 ஆண்டுகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிலே கூடுகின்ற அளவுக்கு 1,24,000 பேரை உருவாக்கி இருந்தார்கள். அவர்கள் ஐயாமுல் காலத்து ஜாஹிலியா காலத்து பழக்கங்களை தூக்கி விட்டு எறிந்துவிட்டு, ஒரு இராணுவ கமாண்டரிடமிருந்து ஒரு உத்தரவு வந்தால் எப்படி ஒரு இராணுவம் செயல்படுமோ அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக அல்லாஹ் கொடுத்த கட்டளைகளை உடனுக்குடன் உடனுக்குடன் கொஞ்சமும் தயக்கம் இல்லாமல் சாய்ந்து சரிந்து அட்ஜஸ்ட்மெண்ட், குறைந்த தீமை பெரிய தீமை என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்காமல் தூக்கி விட்டார்களோ அந்த மக்களில் 1,24,000 பேரும் அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதியை தந்தார்கள். நீங்கள் உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பை எங்களிடத்தில் கொண்டு வந்து முழுமையாக சேர்த்து விட்டீர்கள் என்பதற்கு நாங்கள் சாட்சி என்று சொன்னார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்தில் தன்னுடைய விரலை தூக்கி அல்லாஹும் அக்ஸதன், அல்லாஹும் அக்ஸதன், யா அல்லாஹ் நீயே சாட்சி, நீயே சாட்சி, நீயே சாட்சி என்று 3 முறை கூறினார்கள். அதன் பிறகு அவர்களுடைய உரையை அன்று உறக்க முழங்கி கொண்டிருந்த ராபியா பின் உமையா அவர்கள் சொல்கிறார்கள், உடனேதான் சூரா மாயிதாவில் 5வது வசனத்தின் ஒரு பகுதியாக இடம்பெறுகின்ற திருக்குர்ஆன் வசனம் அருளப்பட்டது. அந்த திருக்குர்ஆன் வசனம், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை முழுமையாக்கி விட்டேன், பெர்ஃபெக்ட், இனிமே நீ எங்கேயும் எதுக்கும் வழி தேட எங்கேயும் போக வேண்டாம். அது பொருளாதாரத்துறையாக இருக்கட்டும், அரசியல் துறையாக இருக்கட்டும், ஒழுக்கத்துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் இந்த உலகத்தில் வேறு எங்கேயும் போய் எந்த கொள்கையிடமும் மண்டியிட வேண்டாம், பிச்சை எடுக்க வேண்டாம், தத்தெடுக்க வேண்டாம், அனைத்துமே முழுமையாக்கப்பட்டு விட்டது என்று கூறினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், எந்த உணவெல்லாம் உங்களுடைய உடலுக்கு நல்லது ஹலால், எந்த உடலெல்லாம் உங்கள் உடலையும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் கெடுக்கும் இதெல்லாம் அவை ஹராம் என்று அடுக்கி சொல்லுகின்ற அளவுக்கு போய்விட்டது. அது அத்தனையும் சொல்லிவிட்டு தான் இறைவன் சொல்லுகின்றான், இன்று உங்களுக்காக இந்த மார்க்கத்தை நான் முழுமையாக்கி விட்டேன், இஸ்லாத்தை உங்களுடைய மார்க்கமாக தேர்ந்தெடுத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார்கள். இந்த பெர்ஃபெக்ஷனுங்கிற வார்த்தையை கேட்ட உடனே உமர் அல்லா தாலா சற்று அழுதார்கள். கேட்டபோது சொன்னார்கள், எந்த ஒரு இதுவும் முழுமையடைந்த பின் ஒரு வேளை அது இம்பர்ஃபெக்ஷனை நோக்கி போய்விடும் என்பதுதான் அடுத்த கட்டம், அதை கண்டு நான் வருந்துகிறேன் என்று. பின்னாடி என்ன நடந்தது என்பது உமருடைய வருத்தம் நியாயமானது என்பதை காட்டும். ஆகவே சகோதரர்களை, அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமுல் நஹர் என்று சொல்லக்கூடிய அந்த குர்பானி நாளிலும் இதே போல அந்த மக்களிடம் கேட்டார்கள், நான் உங்களிடம் எல்லா செய்திகளையும் கொண்டு வந்து சேர்த்து விட்டேனா? அந்த மக்கள் ஆம் என்று சொன்னவுடன் சொன்னார்கள், இங்கே வந்திருப்பவர்கள் இங்கே வராதவர்களுக்கு இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். அல்லாஹ் ஒருவன் என்றும் அவனுடைய வழிமுறைகளைத்தான், வாழ்க்கை வழிகாட்டுதலை தான் வாழ்வின் அனைத்து பகுதிகளுக்கும் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்லுங்கள். அவர்கள் உங்களை விட புரிதல் அதிகமாக உடையவர்களாக இருப்பார்கள். ஏன்னா அறிவு வளர்கிறது என்றெல்லாம் நாம் சொல்கிறோம். ஆனால் மனிதனுடைய காட்டுமிராண்டித்தனம் கொஞ்சமும் மாறாமலே அறிவும் வளர்ந்து ஆகாயத்திலும் பறந்து விண்ணையும் மண்ணையும் எல்லாத்தையும் ஒன்றாக வெற்றி கொண்டு சாதிக்கிறான் என்றொரு பெருமையில் இருக்கும்போதுதான் மிக கீழான ஒழுக்கக்கேடுகளும் மிக கீழான பழக்க வழக்கங்களும் மிக கேவலமான அரசியல் நடவடிக்கைகளும் ஆட்சிக்கான போட்டிகளும் கொலைகளும் கொள்ளைகளும் நடக்கிறது என்பது நமது கண்கூடாக தெரிகின்ற ஒரு விஷயம். ஆகவே நீங்கள் இந்த வழிகாட்டுதலை நீங்கள் உலகமெங்கு எடுத்துச் செல்லுங்கள் என்று சொன்னார்கள். இதனை அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை சொல்லுகின்ற போது முகமது குத்துப் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த ஹஜ்ஜுக்கு வந்தவர்களுடைய வாகனங்கள் எந்த திசையை நோக்கி நின்றதோ அந்த திசையை நோக்கி பயணம் செய்தார்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதற்கு.
ரொம்ப புரிகிற மொழியில் சொல்லணும்னா தாவா என்ற இஸ்லாத்தின் பால் மக்களை அழைப்பதற்கான பிரச்சாரத்தில் பிரான்சுக்கு போனாங்க. உலகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று உலக மக்களை நரக நெருப்பிலிருந்து அல்லாவை ஏற்றுக்கொள்ள செய்து சொர்க்கத்தின் வாசலுக்கு அழைத்து சென்றார்கள். அந்த மக்களில் பெரும்பாலோர் அரபு நிலத்துக்கு திரும்ப வரல, அங்கே போனாங்க, அங்கே கிடைத்ததை சாப்பிட்டார்கள், அங்கே திருமணம் செய்து கொண்டார்கள், அங்கேயே வாழ்ந்தார்கள், அங்கேயே மடிந்தார்கள். தங்களுடைய வாழ்வில் இறுதி கடைசி நேரம் வரைக்கும் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்து கொண்டே இருந்தார்கள். இதை பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் தன்னுடைய கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரி என்று சொல்லக்கூடிய நூலில் அதை வேறொரு விதத்தில் சொன்னால், தான் சிறையிலே இந்த இந்தியாவினுடைய சுதந்திரத்துக்காக 10 ஆண்டுகள் சிறைப்பட்டு இருந்த காலத்தில் தன்னுடைய மகளுக்கு எழுதின கடிதம் the letters to my daughter என்று முதல் பகுதியாக வந்தது. இப்பொழுது அது கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரி என்று இடம்பெறுகிறது. அதிலே அவர்கள் சொல்வார்கள், இந்த முகமது அப்படி என்ன சாதித்து விட்டார் என்பதை நான் ஆராய்த்த போது அவர்கள் வெருண்டு காட்டுமிராண்டித்தனத்தில் ஒழுக்கக்கேடுகளில் அடிமட்டத்தில் இருந்த மக்களை அவர் என்ன செய்தார்? எடுத்தார், வளர்த்தார். He gave them courage. அவர்களுக்கு தைரிய நெஞ்சுரத்தை ஊட்டினார். கான்ஃபிடன்ஸ், நீங்கள் சாதிக்க முடியும் என்று காட்டினார். கான்ஃபிடன்ஸ் என்று சொல்வதற்கு நாம் எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னால், நீங்கள் செய்கின்ற எந்த நன்மையான செயலும் வீண் போய்விடாது. நீங்கள் இந்த இறை மார்க்கத்துக்கு செய்கின்ற எந்த தியாகமும் வீண் போய்விடாது. ஒரு அணு அளவாக இருந்தாலும் அதுவும் சரியாக பதிக்கப்பட்டு அதற்கு உங்களுக்கு கூலி தரப்படும் என்ற நம்பிக்கையை கொடுத்தார்கள். இந்த நம்பிக்கை அதன் பிறகு ஒரு விஷன் அண்ட் மிஷன், அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய யோமுல் நகர் உரையினுடைய கடைசி 2 பகுதிகளும் விஷனையும் மிஷனையும், ஒரு லட்சியத்தையும் அந்த லட்சியத்தை தேடிச் செல்லும் ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்தது. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வறண்டு போய் கிடந்து இவர்களால் என்ன முடியும், இந்த பீப்புள் ஆஃப் நோ கான்சிக்வன்ஸ் இப்படியே எழுதுவார், இதே வார்த்தையை பயன்படுத்துவார். எந்த பிரயோஜனமும் அற்ற மக்களை நம்பிக்கை கொள்ள செய்து, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ள செய்து, எந்த இழப்பையும் நீங்கள் தாங்குங்கள், அவை வீண் விரயமாகி விடாது என்று நம்பிக்கையை தைரியத்தை கொடுத்து, மரணத்தை அவர்கள் மர்மையை நுழைவுச்சீட்டு என்று கொள்கின்ற அந்த தைரியத்தை கொடுத்து, கடைசி 2 வரியில் இங்கே இருப்பவர்கள் இங்கே இல்லாதவர்களுக்கு அதை எடுத்துச் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அது ஒருவேளை திரும்ப மக்காவுக்கும் மதீனாவுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அதை சொல்வது என்று அவ்வளவு எளிதான பொருளில் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உலக தாவா களத்தை திறந்து விடுகிறார்கள் என்பதை தெரிந்து இஸ்லாத்தின் பால் மக்களை அழைக்கச் சென்றார்கள். யுவானி ரெட்லி அண்மையில இஸ்லாத்துக்கு வந்த அந்த சகோதரி சொல்லுகிறாள், நான் எல்லாவற்றையும் படித்தேன், இஸ்லாமிய அறிஞர்களுடைய நூல்களை எல்லாம் படித்தேன், குரானை படித்தேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை திரும்ப திரும்ப படித்தேன். அந்த இறுதி பேருரையை மட்டும்தான் என்னுடைய வீட்டின் வரவேற்பறையில், என்னுடைய படுக்கை அறையில் எல்லா இடமும் தொங்க போட்டிருக்கிறேன். எவ்வளவு பெரிய ஒவ்வொரு வரியிலும் அவ்வளவு ஆழமான அர்த்தங்கள் இருக்கிறது என்று சொல்வார். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றி வைத்த அந்த விளக்கு, அந்த ஒளி உலகத்தை இன்று வெற்றி கொண்டு வருகிறது என்பதை நாம் அறிந்து வருகின்றோம். அதற்காக செலவழிக்கப்பட்ட, அதற்கு எதிராக அதை அழிப்பதற்காக செலவழிக்கப்பட்ட அத்தனையும் இன்று பொய்யாகி வருகிறது என்பதையும் நாம் அறிவோம். அதை பொய்ப்பிக்கின்ற கடமையும் நமக்குண்டு. இதில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய இந்த ஹஜ்ஜுடைய பெருநாளாக இருக்கட்டும், நாம் கொடுக்கக்கூடிய குர்பானாக இருக்கட்டும், இவை எல்லாம் அல்லாவிடத்திலே சென்று நமக்கு நன்மை தரும். அந்த குர்பானிலும் சொன்னார்கள், நீங்கள் அறுக்கின்ற ஆட்டினுடைய இரத்தமோ அதனுடைய கறியோ என்னை வந்து சேருவதில்லை, தக்குவாதான் என்னை வந்து சேரும் என்று. அந்த தக்குவாயை பெற்றவர்களாக, அந்த தக்குவாவின் அடிப்படையில் பல தியாகங்களையும் செய்து இஸ்லாத்தை ஏனைய மக்களுக்கு எடுத்து சொல்பவர்களாக நாம் மாற வேண்டும். அதுதான் வருடந்தோறும் நாம் இந்த தியாக திருநாளை அத்தனை தியாகத்தையும் செய்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் அல்லாஹ்வினுடைய கட்டளைகள் எல்லாவற்றையும் அட்டியின்றி பின்பற்றுவேன் என்பதனுடைய அடையாளமாகத்தான் நாம் ஒரு ஆட்டையோ அல்லது ஒரு மாட்டையோ அறுக்கிறோம். அது எங்களுடைய புதல்வர்களாகவே இருந்தாலும் உன்னுடைய கட்டளை என்றால் அதை இது பண்ணுவோம் என்று அந்த தியாக உணர்வோடு இந்த தாவாவை கொண்டு செல்ல வேண்டும். இந்த விஷன் அண்ட் மிஷனை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏதோ இஸ்லாம் ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில்லுக்கு வந்துவிட்டது, ஒரு முடிவுக்கு அல்லது ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துவிட்டது, அதற்கு பிறகு அதற்கு நாள் இல்லை காலம் இல்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்காமல் நாம் இஸ்லாத்தை எல்லோருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும். உலகம் முழுவதும் இஸ்லாம் எப்படி பரவியது என்பதை குறிப்பிட்டு காட்டக்கூடிய TW Arnold அவர்கள் சொல்கிறார்கள், போரில் வெற்றியும் தோல்வியும் முஸ்லிம்களை மாறி மாறி அடைந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் போர்களில் வெற்றி பெற்றார்களோ இல்லையோ, தாவாவை அல்லது இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கின்ற ஒரு கூட்டம் எல்லா நிலையிலும் வேலை செய்து கொண்டே இருந்தது. அந்த கூட்டத்தால் இஸ்லாம் நாளும் வளர்ந்து கொண்டிருந்தது என்று அவர்கள் குறிப்பிடுவார்கள். அது போன்ற பணிகளில் தாவாவில் அல்லது இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்கின்ற அந்த பணியில் நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதுதான் இந்த உலகத்தில் நாம் வாழ்வதனுடைய லட்சியம். ஏனென்று சொன்னால் பல நேரங்களில் ஜிஹாதா தாவாவா என்று வந்த நேரத்தில் தாவாக்கை முதலிடம் கொடுத்திருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை நாங்கள் எங்கள் வைகறை வெளிச்சத்தில் நிரம்பவே ஆய்வு செய்து கட்டுரைகள் எழுதியிருக்கிறோம், மற்ற ஆய்வாளர்களுடைய கட்டுரைகளை எழுதியிருக்கிறோம். அன்பார்ந்த நேயர்களே, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற காசாவை பற்றிய மிக நுணுக்கமான தகவல்களை பலவற்றை இந்த யூடியூபில் சொல்ல முடியாதவற்றையும் சேர்த்து வைகறை வெளிச்சத்தில் நாங்கள் விளக்கமாக வெளியிட்டிருக்கிறோம். அவைகளெல்லாம் ஒரு வரலாற்று பதிவு. நிறைய பேர் என்னுடைய குறிப்புகளை மட்டுமே கேட்கிறார்கள், அவர்களுக்கு சொல்லுவேன். எல்லாவற்றையும் வைகறை வெளிச்சம் வழியாக நான் பதிவு செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை நீங்கள் வாங்கி படியுங்கள். இந்த இணையதளத்தோடு அல்லது இந்த சேனலோடு நீங்கள் இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோருக்கும் அல்லாஹ் நல்லருள் பாலிப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.